ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ayyanaar சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். நிலாவும் சொல்லணும், நிலாவோட அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா மனோகர் ரொம்ப திட்டம் போட்டு சோழனை எப்படியாவது நிலா கிட்ட இருந்து பிரிச்சணும்னு திட்டத்தோட தான் வேலை செஞ்சிட்டு இருக்காரு. நிலா சோழனை இவங்கெல்லாம் எப்படி நடத்துறாங்கன்ற விஷயத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. மனோகர் சோழனை மாட்டி விடணுன்றதுக்காக ரெண்டு மூணு விஷயத்துல ட்ரை பண்றாரு. ஒவ்வொரு விஷயத்திலையும் சோழன் தப்பிச்சிடுறாங்க. இந்த தடவை மனோகர் தன்னோட சொந்த பரம்பரை நகையை எடுத்து சோழனோட பேகுக்குள்ள வச்சு விட்டுறாங்க. நகை காணோம் நகை காணோம்னு தேடுறாங்க. எல்லாரோட பீரோலையும் தேடும் போது மனோகர் சொல்றாரு, மாப்பிள்ளையோட பேகையும் செக் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லும் போது நிலா சொல்றாங்க, என்னப்பா அவர்கிட்ட இங்க இருக்க போது? இல்லம்மா, எல்லார் பேகையும் தானே செக் பண்ணோம், எல்லார் பீரோலையும் பார்த்தோம், சரி அவரையும் செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது சோழனோட பேக்ல இருந்து அந்த நெக்லஸை எடுக்கிறாங்க. சோழன் ஆடி போயிடுறாரு. அட பாவிகளா, திருட்டு பட்டமா கட்ட போறீங்க அப்படின்னு பயந்து நடுங்குறாரு. நிலா கேக்குறாங்க, அப்பா என்னப்பா இதெல்லாம்? மா நகை காணோன்னு தானம்மா சொன்னோம், பாத்தியா மாப்பிள்ளையோட பேகுக்குள்ள இருக்கு. அப்பா நீங்க இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? சோழன் திருடிட்டான்னு சொல்ல வர்றீங்களா? அதுதானம்மா உண்மை. இப்ப பாரு வீட்டுல நாலஞ்சு நாளா என்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு. நம்ம வீடு எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாது? பீரோல்ல இருந்த நகை எப்படி மாப்பிள்ளையோட பேகுக்குள்ள வந்துச்சு? போதும்பா போதும், நீங்க அவரை சந்தேகப்படுறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. சோழன் பொய் சொல்லுவான்னு சொல்லுங்க, கதை விடுவான்னு சொல்லுங்க, ஆனா திருடுவான்னு சொல்லாதீங்கப்பா. திருடணும்னு நினைச்சிருந்தா சோழனுக்கு எவ்வளவோ சந்தர்ப்பம் இருந்துச்சு, அப்பவே திருடி இருக்கலாம். அவங்க வீட்டு நிலைமைய இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி இருக்கலாம். பாவம் நேர்மையா இருக்கிறதுனால தான்ப்பா இன்னும் ஏழையாவே இருந்து கஷ்டப்படுறாங்க. சோழன் இல்லாத பொல்லாத பொய் கதையெல்லாம் விடுவாரு, ஆனா திருட மாட்டாருப்பா. எனக்கு சோழனை பத்தி நல்லா தெரியும் அப்படின்னு நிலா பேசுறாங்க. மனோகர் உடனே, இல்லம்மா நான் மருமக மேல திருடன் மட்டும் சொல்லல, நான் அப்படி சொல்லல, போதும்பா போதும், நாங்க கிளம்புறோம், சோழன் வாங்க போலாம். இதுக்கு மேல இங்க இருந்தா நம்மளோட தன்மானத்துக்கு இழுக்கு, வேண்டா சோழன் கிளம்பிடுவோம். எங்க அப்பா வீடு ரொம்ப வசதியா சந்தோஷமா நல்லாதான் இருக்கு. என்னை எங்க அப்பா ஏத்துக்கிட்டாரு, அதுவும் எனக்கு சந்தோஷம்தான். இது வரைக்கும் போதும், இந்த லிமிட்டோட இருந்துகிட்டதான்ப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு நிலா சொல்லிட்டு சோழன் கையை பிடிச்சு வெளியில கூட்டிக்கிட்டு வராங்க. சோழன் பாக்குறாரு. நிலா கையை பிடிச்சு சோழனை கூட்டிக்கிட்டு போறதையும் பார்த்து மனோகர் கிட்ட புருவத்தை உயர்த்தி பாரியா பாரு அப்படின்னு ஜாட காமிக்கிறாரு. மனோகர் வேகமா வந்து, நிலா போவேணாமா, இருமா, நாங்க மாப்பிள்ளைய தப்பா ஒன்னும் சொல்லலையே. இல்லப்பா நீங்க எந்த தப்பும் சொல்லலப்பா, எனக்கு சோழனை பத்தி தெரியும். இதுக்கு மேலேயும் சோழனை இங்க இருக்க வச்சோம்னா அது நல்லா இருக்காதுப்பா, நாங்க கிளம்புறோம் அப்படின்ட்டு நிலா வெளியில வந்துடுறாங்க. சோழனுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நிலா எப்படி நீங்க என்ன நம்புனீங்க?
நான் திருடி இருப்பேன்னு நீங்க ஒரு தடவை கூட யோசிக்கவே இல்லையே. உண்மையாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்குது நிலா. என் பேகுக்குள்ள அந்த நகையை பார்த்த உடனே நீங்க என்ன தப்பா நினைச்சிருவீங்களோன்னு எனக்கு அவ்வளவு பயமா இருந்துச்சு. எல்லாரும் என்ன திருடன்னு சொல்ல போறாங்க, நீங்களும் நம்ப போறீங்கன்னு நினைச்சேன். எப்படி நிலா அப்படின்னு சோழன் கேக்குறாரு. நிலா சொல்றாங்க, சோழன் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் என் நகையை கொடுத்தேன், அப்ப கூட நீங்க வாங்கிக்கலையே. அப்பாவும் அண்ணனும் உங்களை வச்சுக்கிட்டு பேசுனாங்க, என்னமோ இந்த சொத்துல பாதி வேணும்னு சொல்லி நீங்க கேட்டதாக. எனக்கு அப்பவே புரிஞ்சிருச்சு உங்களை வச்சு ஏதோ கேம் ஆட பாக்குறாங்கன்னு. பேகுக்குள்ள நகை இருந்ததை பார்த்த உடனே யோசிச்சுட்டேன். நகை திருடணும்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு நகை மட்டுமா எடுப்பாங்க? எங்க அம்மா பீரோல்ல அவ்வளோ நகை வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் தானே நீங்க எடுத்திருக்கணும். ஒரே ஒரு நகையை காணோன்னு அவங்க தேடுறதும் அந்த நகை உங்க பேகுக்குள்ள இருக்கிறதும் இது எல்லாத்தையும் பார்த்த உடனே எனக்கு புரிஞ்சிடுச்சு சோழன். அதனால்தான் நான் உங்களை முழுசா நம்பினேன். அதுவும் போக உங்களுக்கு திருடுற அளவுக்கெல்லாம் தைரியம் கிடையாது சோழன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சோழனும் வெளியில வராங்க.